ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுது. இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான விஷயங்களை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக கிரக நிலைகளின்படி ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசி அன்பர்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இதில் பார்க்கலாங்க. மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுடைய ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான். இவங்க மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் 3, 4 பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தில் 1, 2, 3, 4 பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தில் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களாக தான் மிதுன ராசிக்காரங்க காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பொதுவாகவே மிதுன ராசியில் பிறந்தவங்க உயரமான தோற்றமும் சதைப்பிடிப்பும் இல்லாத ஒல்லியான உடல் அமைப்பை கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மிதுன ராசியில் பிறந்தவங்களுடைய பொதுவான குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே எதையாவது யோசிச்சுட்டே இருப்பாங்க. அந்த சிந்தனையை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆழ்ந்த சிந்தனை உடையவங்க அப்படிங்கிறதுனால மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுபவர்களாக இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல தங்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இவர்களுடைய அதாவது இவங்க கிட்ட நெருங்கி பழகுபவர்களுக்கு மட்டுமே இவங்களை பற்றி புரிந்து கொள்ள முடியும். அதே சமயத்தில் எளிதில் மாறக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. யாருக்கும் அடிபணியாத தன்மை இவங்க கிட்ட காணப்படும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த பிரச்சனையை துல்லியமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல நீதி கொடுப்பாங்க.
குறிப்பாக மிதுன ராசியில் பிறந்தவங்க பம்பரம் போல சுழன்று வேலை பார்ப்பாங்க. எப்பொழுதுமே சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டாங்க. இருப்பினும் கூட சில சனி பயிற்சி காரணமாக எப்போதாவது சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. மேலும் இவங்க யாருடைய தயவுலும் இருக்க இல்லாமல் தனிமையாகவே வாழ நினைப்பாங்க. குறிப்பாக யாரிடமும் உதவி என்று கேட்டு நிற்க மாட்டாங்க. ஆனால் தங்களிடம் யாராவது உதவி வந்து கேட்டுட்டாங்க அப்படின்னா எந்த வேலையாக இருந்தாலும் அதை அப்படியே போட்டுட்டு அவங்களுக்கு உதவி செய்ய கிளம்பிடுவாங்க. இவங்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைச்சிங்கன்னா அதை கண்ணும் கருத்துமாக பொறுப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. மேலும் இவங்களுக்கு அதிகமாக ஞாபக சக்தி இருக்கும் அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு ஏதாவது ஒன்றை சொன்னால் அல்லது கேட்டால் அதனை உடனே புரிந்து கொள்ளும் ஆற்றல் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் அவற்றில் நிதானமாக இருப்பாங்க. எப்பொழுதுமே விழிப்புணர்வோடும் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பாங்க. இவங்க விரும்பியதை வெற்றி அடையும் வரை தன்னம்பிக்கையோடு போராடுவாங்க. பார்ப்பதற்கு ரொம்ப இன்னசென்ட் போன்றவர்களாக இருந்தாலுமே இவர்களுடைய காரியங்களில் சாதித்து கொள்வதில் வல்லமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. தன்னுடைய மனதில் உள்ளதை வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு யாரையாவது பிடிக்கல அப்படின்னா அவங்க விஷயத்தில் மூக்க கூட நுழைக்க மாட்டாங்களாம். மேலும் இவங்க ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அனைத்து சுகபோகங்களையும் பெற்று சுகபோக வாழ நினைப்பாங்க. கருணை நிறைந்தவங்க. பெற்றோர்களை அதிகமாக நேசிப்பாங்க. உறவினர்களை மதிப்பாங்க. நண்பர்களில் இடத்துல எச்சரிக்கையாக நடந்து கொள்வாங்க. மேலும் மிதுன ராசிக்காரங்க சேமிப்பில் அதிக ஆர்வம் காட்ட மாட்டாங்க. எவ்வளவு பணம் வந்தாலுமே அதை செலவு செஞ்சிருவாங்க. இவங்க எதிலுமே அவசரமான முடிவு செய்த பின் சிக்கலில் மாட்டிக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வந்து சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு என்னென்ன விதமான விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். மேலும் மிதுன ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் உண்மை அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 2025 நவம்பர் மாதம் 28 முதல் சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி அடைவதால் மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கி வாழ்க்கையில் வெற்றி, முன்னேற்றம் மற்றும் ராஜயோகம் போன்றவை வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் இன்னும் சிலருக்கு நல்ல நல்ல பலன்கள்லாம் கிடைக்க போகுதுங்க. மேலும் இதுவரை இருந்து வந்த கடினமான காலங்கள் மாறி வெற்றி மற்றும் முன்னேற்றம் அதிகரிக்கும். சனி வக்ர நிவர்த்தி பெறுவதால் மிதுன ராசிக்காரங்களுக்கு ராஜபோக வாழ்க்கை கிடைக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இதுவரை சனி பகவானால் ஏற்பட்ட கெடுதல்கள் நீங்கி நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் இன்னும் சிலருக்கு எதிர்பாராத நல்ல நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. நல்ல பலன்களை அனுபவித்து வந்தவர்களுக்கு சில பாதிப்புகள் வரக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க.
மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானின் வக்ர நிவர்த்தி நல்ல பலன்களை தந்தாலுமே அது சிலருக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். சரியான திட்டமிடல் மற்றும் கடின உழைப்பின் மூலமாக இந்த பலன்களை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரோடு பலம் பெற்ற சுக்கிரன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்கும் விதத்தில் இருப்பதால் செல்வ நிலை அதிகரிக்கும், செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும், ஆரோக்கியம் சீராக இருக்கும். தொழிலில் வளர்ச்சியில் இருந்து வந்த இடையூறுகள் நீங்க போகுது. குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் குழந்தைகளால் வரும் பிரச்சனைகளை சமாளிச்சிருவீங்க. மேலும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு சில நல்ல காரியங்கள் இப்பொழுது நிறைவேறுவதற்கான அறிகுறி தென்படும். மேலும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாவது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. எனவே தனஸ்தானம் வலுவடையுது. ஆனாலுமே அவர் கார்த்திகை 2ஆம் தேதிக்கு முதல் வக்ரம் பெற்றிருப்பதால வருமான தட்டுப்பாடுகளும் வரக்கூடும். திசாபுத்தி பலம் இழந்தவர்களுக்கு கடன் கைமாற்று வாங்கும் சூழ்நிலை உருவாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல நல்ல பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்ட சாதாரண பொறுப்பிற்கு மாற்றப்படலாம். குடும்பத்தில் பல பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். விட்டு கொடுத்து போவது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுதுங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். 12க்கு அதிபதி 6வது இடத்திற்கு வரும்பொழுது சில நல்ல சம்பவங்களை நடத்தி கொடுப்பாரு. குறிப்பாக உத்தியோக ரீதியான மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருப்பவங்களுக்கு அந்த விஷயங்கள் நடக்க போகுது. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வரக்கூடிய விஷயங்கள் நடக்குங்க. மேலும் வழக்குகளில் திசை திருப்பம் வருங்க. பிள்ளைகளின் எதிர்கால முன்னேற்றம் கருத்தில் கொண்டு எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சாதகமாக இருக்கும். அதே போல் கார்த்திகை 20ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் இடமாற்றம் ஊர் மாற்றம் வரக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நல்ல நல்ல நிறுவனங்களில் இருந்து அழைப்புகள் வரும். கொடுக்கல் வாங்குதலில் இருந்து வந்த பிரச்சனை ஒவ்வொன்றா சரியாகும். இளைய சகோதரர்களோடு இணக்கம் ஏற்படும். கல்யாண முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். பூமி விற்பனையில் ஆர்வம் காட்டுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் புதன் பகவான் கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு வராரு. மேலும் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதியான புதன் அவர் 6ஆம் இடத்திற்கு வருவது யோகமான காலமாக பார்க்கப்படுது. இதனால் நிறைந்த தனலாபம் தரக்கூடிய விதத்தில் சில வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். பிரபலமானவர்களின் பின்னணியில் சுப காரியங்கள் நடக்கும். புதிய தொழில் தொடங்க திட்டம் அப்படிங்கிறது வெற்றிகரமாகும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கைக்கு வருங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 27, 28 மற்றும் டிசம்பர் 2, 3, 8, 9. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் பச்சை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் 24ஆம் தேதி கிரகங்களுடைய நிலைகள் மாறுது. இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான விஷயத்தை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடன்.